வாழப்பாடி அருகே உலக புகழ்பெற்ற முத்துமலை முருகன் கோவிலில் எஸ்ஆர்ஜி கல்யாண மாலை நிறுவனத்தின் சார்பாக திருமணம் தாமதத்திற்கு காரணம் பெற்றோர்களா பிள்ளைகளா என்ற தலைப்பில் பட்டிமன்றம் நடைபெற்றது. சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே உலக புகழ்பெற்ற முத்துமலை முருகன் கோவிலில் தியான மண்டபத்தில் எஸ்ஆர்ஜி கல்யாண மாலை நிறுவனத்தின் சார்பில் திருமணம் தாமதத்திற்கு காரணம் பெற்றோர்களா பிள்ளைகளா என சிந்திக்க வைக்கும் நகைச்சுவை பட்டிமன்றம் நடைபெற்றது. இதில் நகைச்சுவை பட்டிமன்றத்தின் சக்கரவர்த்தி நடிகர் ஞானசம்பந்தம் நடுவராக கலந்து கொண்டு பட்டிமன்றத்தை நடத்தி வைத்தார். முன்னதாக கோவில் நிறுவனர் ஸ்ரீதர் குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்த பட்டிமன்ற நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் இலவசமாக கண்டுகளித்தனர்.
பேசுங்க, மனசார பேசுங்க, முருகன் கிட்ட வழிபடுங்க. எஸ்ஆர்ஜி கல்யாண மாலை மாதிரி இருக்கக்கூடிய இவற்றையெல்லாம் பதிவு செய்து வையுங்கள். உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய நிச்சயமாக உங்களுடைய குழந்தைகள் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு நல்லபடியா பேரம்பேத்தியோட வாழக்கூடிய வரம் வேண்டும் என்று சொன்னால் பெற்றோர்களாகிய நாம் நம்முடைய மனதை கொஞ்சம் மாத்திட்டாலே, கொஞ்சம் இறங்கி போனாலே நம்மளுடைய குழந்தைங்க நம்ம கைக்குள்ள வந்துருவாங்கிறத தயவு செய்து பெற்றோர்கள் நினைத்து பாருங்கள் என்று சொல்லிக்கொண்டு, திருமணங்கள் தாமதமாவதற்கு காரணம் பெற்றோர்களே பெற்றோர்களே என்று சொல்லிக்கொண்டு என்னை பேச வைத்த தமிழுக்கும் செவிமடுத்த உங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
புதுக்கவிதை எழுதுனா, வீட்டில் காகம் கரைந்தது கத்துச்சு, விருந்தாட்கள் வருவார்கள். வீட்டில் காகம் கரைந்தது, கோழி பதுங்கியது. ஏன் தெரியுமா? வந்தா கோழி அடிச்சு வைப்பாங்க, கோழி காலி. சாதம் வைக்கிறேன் வா சொல்றாங்க. அருமையா சொன்னாங்க. உங்க பக்கம் பொண்ணு வேண்டாம், ஞாபகம் வச்சுக்க. அதே மாதிரி பொண்ணு பார்க்க போறப்ப சில அம்மாக்கள் சொல்றது, பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க போறப்ப அம்மாக்கள் சொல்றது, இதெல்லாம் நீங்க வந்து பதிவு பண்ணி வைக்கணும். நல்ல பையனா பாருங்க, என் கதி எவனுக்கு வரக்கூடாது. உடனே என்ன கரடி தீயா பிடிச்சு கொடுத்துருக்காங்க? நான் பட்ட பாடு யாரும் படக்கூடாது. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க அந்த பிள்ளை இங்க இங்க மூஞ்சிலேயே முழிக்கூடாது அப்படின்னு வந்துருது அப்படியே. இதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லணும். நல்ல கேள்வி மேல கேள்வியா அவங்க எதிர்பார்ப்பு. டியூஷன் ஃபீஸ் எல்லாம் எழுதி வச்சு நீங்க இதை கொடுக்கணும்னா என்ன அர்த்தம்?
மூன்று தெய்வங்கள்னு ஒரு படம் வந்தது. அதுல பெரியப்பா நான் ஒரு பொண்ணை காதலிக்கிறேன்னு சிவகுமார் டி கே ராமசாமி போய் சொல்லுவாப்புல, நல்லா காதலி, கல்யாணத்தையே அவங்க செலவுலையே பண்ணிடு, இந்த பாரு ஒரு உயர் நோட்டு, நீ இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து உனக்கு ட்ரௌசர் வாங்கி கொடுத்தது வரைக்கும் எழுதி வச்சிருக்கேன், இது பூரா காசையும் கட்டிட்டு உன்னை அவங்க கூட்டிகிட்டு போனாலும் சரி கொண்டு போட்டாலும் சரி எனக்கு கவலை இல்லை அப்படிம்பாரு. அது மாதிரி செலவு செஞ்சதெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா அது கிடைக்குமா? எதிர்பார்ப்பு, வீராப்பு இதெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்தா தான் பிள்ளைகளுக்கும் ஒரு காரணம் தான் என்று பேச பேராசிரியர் ஸ்ரீமதி தியாகராஜன் அவர்கள் வருகிறார்கள். வாங்க.
மத தைய தையனுக்கு தினக்கு நக்கு தின் பஜன் கரே உதனித நக்கு தின் தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி தின் பஜன் கரே உதனித நக்கு தின் தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி நாம் சதாம் உதனித நக்கு தின் தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி நாம் சதாம் தை தை கணபதி நாம் சதா.
அருமை அருமை. இது என்ன மொழிமா இப்ப பாடினது?
தெலுங்கு.
தெலுங்கு. ஆ
பாதம் தொட்ட மண்ணுக்கு முதல் வணக்கம். பட்டிமன்ற நடுவர் அவர்களுக்கு முழு வணக்கம். தடுப்பு சுவர் கட்ட வந்தவர்களுக்கு தலை வணக்கம். பக்தகோடி பெருமக்களுக்கு என் மொத்த வணக்கம்.
ஆ
நடுவர் அவர்களே, சிறுவர்களுக்கான ஒரு அருமையான பாட்டு இருக்கு. அந்த பாட்டு ஒன்ன கேட்டாலே போதும், திருமணங்கள் தாமதமாவதற்கு யார் காரணம் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கிடலாம்.
அது என்ன பாட்டுமா?
காய்கறிகள் கூட்டத்துக்கு கத்தரிக்கா ராஜா, அந்த கத்தரிக்கா ராஜாவுக்கு கல்யாணம் தான் பேஷா. பொருத்தமான பொண்ணை தேடி ராஜா போனாரா, அடுத்த தெரு மார்க்கெட்டில வந்து நின்னாரா, ராஜா வந்து நின்னாரா. முதல்ல பச்சை மிளகா அப்படின்னு பொண்ணை பாக்குறாரு. அவ அழகுன்னா அழகு, அப்படி ஒரு அழகா. பச்சை மிளகா பொண்ண அங்கே பார்த்து புட்டாரா, அது பார்க்க நல்ல அழகுதான் நினைச்சு புட்டாரா. கிட்ட வந்து தொட்டு பார்த்து ஆகா என்றாரா. வாயில் விரல வச்சு காரத்தால துடிச்சு புட்டாராம். ராஜா துடிச்சு புட்டாராம், பாவம் துடிச்சு புட்டாராம். ராஜா சொக்கி புட்டாராம், ஆகான்னு சொக்கி புட்டாராம். அதுல ஒரு சுண்டக்காய அழைச்சிக்கிட்டாராம். ஆவணியில் கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டாராம். பி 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 டும் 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 பி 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 டும் டும் டும்.